திருவாரூர் மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் மறைந்த கோட்டூர் அ. ராஜசேகரன் அவர்களின் 13வது ஆண்டு நினைவஞ்சலி அமைதி ஊர்வலம் கோட்டூர் வடக்கு ஒன்றியத்தில் நடைபெற்றது. இந்த அமைதி ஊர்வலம் ஒன்றிய செயலாளர் பால ஞானவேல் தலைமையிலும் அவைத்தலைவர் ராயர் பெர்னாண்டோ மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மதியழகன், சிவக்குமார், தமிழ்ச்செல்வன், மாவட்ட பிரதிநிதிகள் நித்யானந்தம், பரணிக்குமார் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடைபெற்றது. திமுக கழக காவலராகவும், கோட்டூர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த செயலாளராகவும், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளராகவும், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவராகவும் திகழ்ந்து திமுக கழகத்திற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து கழகம் காத்த கர்ம வீரராக திகழ்ந்த கொள்கை வீரர் அஞ்சா நெஞ்சன் கோட்டூர் அ. ராஜசேகரன் அவர்களுக்கு 13வது ஆண்டு நினைவஞ்சலி ஊர்வலம் இன்று 9.12.25 காலை 11 மணிக்கு கோட்டூர் காந்தி சிலை அருகிலிருந்து புறப்பட்டு ஒன்றிய திமுக அலுவலகம் வரை நடைபெற்றது. அங்கு வைக்கப்பட்டிருந்த அமரர் ஆ. ராஜசேகரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் ஒன்றிய செயலாளர் பாலஞானவேல் தலைமையில் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் பெருந்திரளாக பங்கேற்றனர்.